ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் 3-4 வருஷத்துக்கு ஒரு தடவை செய்ய வேண்டிய அவசியம். அதை செய்யாதனால பர்மனண்டா செய்யக்கூடாதுன்னு செய்யணும். இன்னைக்கே எடுத்தீங்கன்னு கேட்கறது தவறான வாதம். எப்பாவது ஒரு இடத்துல எடுத்துதான் ஆகணும். இன்னைக்கு எடுத்தா நீங்க அப்ஜெக்ஷன் பண்ணா, நாளைக்கு எடுத்தா வேற ஒரு இடத்துல அப்ஜெக்ஷன் பண்ணலாம் இல்லையா, ஏன் அங்க பண்ணலன்னு. அதனால ஏதாவது ஒரு பாயிண்ட்ல அவங்க தீர்மானம் பண்ணணும், எடுக்கணும். கையில எடுத்திருக்காங்க, எடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட விதிமுறைப்படி என்ன இருக்கோ அதுபடி செய்தார்களான அது தவறே கிடையாது. தவிர யார் யார் நீக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். உங்களை நீக்க இருக்கிறோம், என்ன காரணம் அப்படின்னு சொல்றது ஒரு சான்ஸ். அதுக்கு 30 நாள் சமயம் கொடுத்துருக்காங்க. அந்த சமயத்துல யாரு நீக்கப்பட்டார்களோ அவர்கள் போய் சொல்லலாம், நீங்க நீக்கிட்டீங்க, நீங்க உங்க ஆசாமி வரைச்சு நாங்க வீட்டுல இல்ல, வெளியூர்ல இருந்தோம், ஆனா வந்துட்டோம், நாங்க இங்கதான் இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொன்னா இவன் மறுபடியும் அதை அந்த பெயரை எடுக்க வேண்டிய எடுப்பதாக தீர்மானித்து ரத்து செய்ய வேண்டும். அதை மறுபடியும் அவங்க பேரை அதுல தாக்கல் செய்ய வேண்டும்.
ஒரு இந்திய குடிமகன் தன்னுடைய ஒரு வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயரை சேர்ப்பது அவர் வசிப்பிடத்தின் அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கணுமா, பூர்வீகத்தின் அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கணுமா?
எங்க இருக்காங்களோ அங்கதான். பூர்வீகத்தை பத்தி லா பேசுறதே இல்லை. எங்க இருக்காங்களோ, உங்களுக்கு வீடு இருந்தா அந்த வீடு, அந்த ஊர்ல வீடு இல்ல வாடகை, சொந்த வீடு இல்ல வாடகை வீட்டுல இருந்தா வாடகை வீடு, ரெண்டுமே இல்ல பிளாட்ஃபாரத்துல இருக்கணும்னா பிளாட்ஃபாரத்துல இருக்க அட்ரஸ், இப்படிதான்.